வணக்கம் மக்களே, நான் தான் உங்களோட AK moments Amsan Krishna.
உங்களோட ஜெஸ்ஸி.
நீங்க ஜோசிப்பீங்க என்றா ரெண்டு பேரும் இருக்கிறாங்களே என்று. எனக்கு ஜோசிக்காதீங்க. நாங்க வந்து ஒரு படத்தின் ரிவ்யூ பண்ண போறோம்.
ரிவ்யூ பண்ண என்ன படம் மச்சான் பார்க்க போனா?
அன்றைக்கு மகாராஜா பார்க்க போனாங்க.
மகாராஜா.
கிட்டத்தட்ட படம் வந்தே ஒரு கிழமையாச்சு. நீங்க யோசிப்பீங்க என்னடா படம் வந்து ஒரு கிழமையாச்சு, இப்பதான் ரிவ்யூ பண்றேன்னு யோசிக்காதீங்க.
ஒரு கிழமை இப்பதான் ரிவ்யூ பண்ணோம்.
நெக் ஒன்று ஆர்டர் பண்ணியிருந்த நாங்கள், அது இன்றைக்கு தான் வந்தது.
இல்லை நான் வந்து எவ்வளோ மச்சான்?
6000 வச்சேன்.
Oh my god, 6000.
அதுக்கு ஒரு மெக் ஆர்டர் பண்ணி 1 வீக் ஆச்சு, இன்றைக்கு தான் வந்தது.
Right ரைட்டா. ம்
அப்போ மத்தியானம் ஈஸ்டர்ன் யூனிவர்சிட்டி படிக்கிறேன். அப்போ ஜுனி இல்லை.
ம் ஸ்ட்ரைக்கு ஸ்ட்ரைக்கு.
அப்போ நான் ஸ்ட்ரைக்கு வர போகுது.
ம்
அப்போ நாங்கள் கேட்டேன் மச்சான் நானும் பட்டி தான். அதோட ஜெஸி என்ன விஷயம் வேண்டாம் மச்சான், இந்த படத்தை பார்த்த உடனே சொன்னவன் மச்சான் இந்த படம் நாங்கள் டைம் ரிவ்யூ பண்ணணும், ரிவ்யூ பண்ணி கட்டாயம் எல்லாருக்கும் சொல்லி இந்த படத்தை பார்க்க வைக்கணும்னு சொல்லி சொன்னோம்.
ரிவ்யூ பண்ணணும், சொல்லணும், பார்க்க வைக்கணும். ம்
அந்த வகையில நாங்கள் ரிவ்யூ பண்றதுக்காக வந்து நாங்கள் இந்த படத்துல தாக்கம் அந்த படம் பார்க்க போனதுல இருந்து இன்று வரைக்கும் எங்களுக்கு தாக்கத்துல இருந்து நாங்கள் இன்னும் மீளவே இல்லைன்னு சொல்லணும்.
வந்தாங்க உங்களுக்கு இருக்கு. ம் உண்மைக்கு சீரியஸ்.
அப்படி உங்களோட மக்கள்கிட்ட, அதாவது பாக்குற ஒரு பார்வையாளர்கள்ட்ட மனசுல ஒரு நீங்காத ஒரு திரைப்படமா தான் இது காணப்படுது.
ம் ம்
இப்ப சமீப காலத்துல வந்து மச்சான் நிறைய விமர்சனம் இருக்கும், தெரியும் தானே?
தமிழ் சினிமாவை பத்தி என்னடா படம் எடுக்கிறீங்க, என்னடா படம் எடுக்கிறீங்கன்னு.
ம்
அதுவும் அந்த ஒரு குறிப்பிட்ட இடையில பிரேமலு, பிரம்மயுகம், மஞ்சுமல் பாய்ஸ், அப்புறம் அந்த லவ் படண்டா அப்படி இப்படின்னு ஆவேசம் நம்மளோட பகத் பாசில் அப்படி வந்தப்போ தமிழ் சினிமா கழுவி ஊத்தாத ஆக்களே இல்லை.
ம் ம் மற்ற மஞ்சுமல் பாய்ஸ். ம் ம்
இங்க குறைவு, இந்தியாவில தமிழ்நாட்டுல இங்கேயும் இருக்கிறாங்க தானே தமிழ் சினிமா ஃபேன்ஸ்.
ம் ம்
கன பேர் கன முறைப்பாடுகள் தமிழ் சினிமாவை பத்தி, அதெல்லாத்தையும் பூர்த்தி செய்யற மாதிரி ஒரு மற்ற அந்த விமர்சனம் செய்தவர்களுக்கு செருப்படி கொடுக்கறதுக்காண்டி வந்த படம் தான் நம்மட மகாராஜா.
மகாராஜா விஜய் சேதுபதி இந்த 50வது திரைப்படம். இதுவரைக்கும் காசுக்காக படம் நடித்த விஜய் சேதுபதி முதல் முறையா கதை கேட்டு கதைக்கு முக்கியத்துவம் கொடுத்து படம் நடித்த ஒரு விஜய் சேதுபதி 50வது படம்.
கதைக்காண்டி கதைக்காண்டி ம்
அவர் நினைச்சிருந்தா ஒரு மாசான திரைப்படம், அவர் ஒரு மாசான ஆக்டர், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
ம்
அவர் நினைச்சிருந்தா தான் மாசான ஆக்டர் தானே, மாசா படம் நடிக்கலாமான்னு அவர் யோசிச்சிருக்கலாம்.
ம்
ஆனா ஒரு சிறந்த கதைக்கு முக்கியத்துவம் கொடுத்து அதுவும் வளர்ந்து வர ஆக்டர்.
வளர்ந்து வர்றது நிச்சயம்.
அவர் முதலாவது எடுத்த படம் குரங்கு மச்சான், அது 2014 ரிலீஸ் ஆனது.
குரங்கு கிட்டத்தட்ட 7 வருஷமா?
இப்ப 2024, 7 வருஷம்.
7 வருஷம் 7 வருஷம்.
அவருக்கு வந்து அப்படியான ஒரு ஆக்டர் டைரக்டரோட நடிக்கணும்னு அவசியமே இல்லை.
ம் நடிக்கணும் அவசியமே இல்லை.
இவ்வளவு பெரிய பெரிய டைரக்டர்ஸ் அவருக்கு முன்னால லைன்ல இருப்பாங்க.
ஆ ம்
அவர் சிறந்த கதைக்கு முக்கியத்துவம் கொடுத்து நடிக்கணும்னு நினைச்சு இப்ப முதல் முறையா நடிச்ச படம் தான் மகாராஜா.
ம் மகாராஜா
அந்த டைட்டிலே ஒரு வித்தியாசமா இருக்கு மகாராஜா.
வித்தியாசமா இருக்கு, கட்சியா இருக்கு, டக்குன்னு அந்த மைண்ட்ல ஏற்படுது.
அது
இப்ப
அதுக்கேற்ற மாதிரியே அவரும் ஒரு மகாராஜான்னு சொல்லித்தான்.
மகாராஜா தான் நடிப்புல உண்மைக்கும்.
இப்ப படத்தின் கேஷ் அண்ட் குரு மாதிரி டைரக்டர் எல்லாத்தையும் பற்றி மச்சான் சொல்லுவான்.
ம் ஓ கிட்டத்தட்ட நாங்கள் உண்மைக்கும் சொல்லணும்னா எதிர்பார்ப்பு இல்லாம தான் போனாங்க. விஜிஎஸ் இந்த படம் சரி என்னத்தை பெருசா வளமா மாதிரி போப்பது என்று போனாங்க.
அதுதான்
கிட்டத்தட்ட எங்களோட ஊர்ல இருந்து 32 கிலோமீட்டர் போயிட்டு படம் பார்க்க வாரம் 4 பேரும். அந்த 32 கிலோமீட்டர் நாங்கள் கதைச்சது ஒரே ஒரு கதை, படத்தை பத்தி மட்டும்தான். ஏன்னா அவ்வளவு தாக்கம் உங்களுக்குள்ளே படம் ஏற்படுத்திட்டு அந்த தாக்கத்தை வந்து உங்கள்கிட்டையும் ஷேர் பண்ணணும், அதோட உங்களையும் படத்திற்கு போய் பாருங்கன்னு சொல்லணும்ன்றக்காண்டி தான் நான் ரிவ்யூ பண்ணவே வந்தேன். நாங்கள் கிட்டத்தட்ட 4 பேர் போனாங்க. 4 பேரும் முழுமையான பூரணமான சாட்டிஸ்ஃபை.
ஃபுல் சாட்டிஸ்ஃபைட் ஆயினது.
ஆயிட்டம் படத்துல. இப்போ வந்து நாங்கள் கேஸ்ட் அண்ட் குருவண்டா உங்களுக்கு தெரியும், விஜேஎஸ் விஜய் சேதுபதி, அப்புறம் அனுராக சொல்லலாம், ரெண்டாவதா அனுராக் மெயின் அனுராக், அப்புறம் நம்மட பாரதிராஜா இருக்காரு, அபிராமி இருக்கிறா, மம்தா மோகன்தாஸ், நட்டி இருக்காப்ல, அப்புறம் சிங்கம்புலி இருக்கா, இன்பராஜ் பேர் என்ன மச்சான்?
ம் ஓ ஓ அனுராக் தான் முக்கியம் மெயின் அடுத்தது. வேற மம்தா மோகன்தாஸ், மம்தா எங்கட நட்டி நட்டி சிங்கம்புலி, ராட்சதன் படத்துல பார்த்திருப்பேன் இன்பராஜ்.
இன்பராஜ் அவரோட பேர் சத்தியமா தெரியாது, ஞாபகம் இல்லை எங்களுக்கு தெரியும்.
அவர் பேர் எனக்கு ஞாபகம் இல்லை. ஆனா இன்பராஜன்னா தான் எங்களுக்கும் தெரியும் உங்களுக்கும் தெரியும் இன்பராஜன். அவர்கிட்ட கேரக்டரும் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
மற்றது நிறைய டேர்ன் அண்ட் ட்விஸ்ட் இருக்கு. அதோட எங்க பாய்ஸ் படத்தின் மணிகண்டன் அவரும் ஒரு முக்கியமான கேரக்டர் ஒன்று செய்திருக்கிறார்.
மணிகண்டனை விட்டீங்க ப்ரோ, பாய்ஸ் படத்துல மணிகண்டன்,
மற்றது இந்த படத்தின் டைரக்டர் வந்து நித்திலன் சுவாமிநாதன்.
நித்திலன் சுவாமிநாதன்,
நான் முதல்ல சொல்லியிருந்தேன், நாங்கள் குரங்குமை என்ற ஒரு படத்தை டைரக்ட் பண்ண டைரக்டர் தான் இதே படத்தை டைரக்ட் பண்ணியிருக்கிறார். இந்த படத்துக்கு மியூசிக் பண்ணது அஜனீஷ்.
அஜனீஷ் நம்மட காந்தாரா அந்த நல்ல ஒரு பைபான பாட்டுல அந்த மாதிரி அந்த பக்தி பாட்டு வந்து ஒரு லெவல்ல இருக்கு.
காந்தாரா பட மியூசிக் டைரக்டர்.
அவர் தான் குரங்கு பொம்மையும் அவர் தான் போல இருக்கு, அஜனீஷ் தான்.
அவர் தான் அவர் வேற்ற படம் ரெண்டுக்குமே அவர் தான் மியூசிக் பண்ணியிருக்கார். மற்றது இந்த editor
Editor silent hero Philomin Raj.
Philomin Raj.
Philomin Raj கிட்டத்தட்ட அவர் ஒரு சைலண்டா அப்படியே மூவ் பண்ணி கொண்டு போற ஒரு ஹீரோ. அதே மாதிரி தான் இன்னொரு ஹீரோ நம்மட அஜனீஷ்.
அஜனீஷ் உண்மைதான்.
அதோட மெயின் ஹீரோ நம்மட ஸ்கிரீன் பிளே
இந்த படத்துல வந்து நாங்கள் நடிகரை மட்டும் மெயினா சொல்லிடலாது. முதலாவதா எங்களோட டைரக்டரை சொல்லணும், நித்திலன் சுவாமிநாதனை சொல்லணும்.
டைரக்டர் தான் இம்பார்ட்டன்ட் நிச்சயமா.
அடுத்தது எங்களோட மியூசிக் டைரக்டர் அஜனீஷை சொல்லணும்.
அஜனீஷ் எடிட்டர் பிலோமின் ராஜ்.
எங்களோட அடுத்த எடிட்டர் பிலோமின் ராஜ். அவையில நாங்க மெயினா சொல்லணும். என்ன இந்த படத்தின் மும்மூர்த்திகள் மாதிரி இந்த படத்தை தாங்குற தூண்கள் வந்து அவையெல்லாம் மூன்று பேரும்.
மூன்று தூண்கள், மும்மூர்த்திகள் என்று சொல்லுவாங்க, மும்மூர்த்திகளா தாங்குற தூண்கள் அவையெல்லாம்.
அதுக்கப்புறம் தான் இந்த எங்களோட கேஷ் அண்ட் குருவை நாங்க சொல்ல வேணும்.
எஸ் நிச்சயமா.
இப்ப கேஷ் அண்ட் குருவை மச்சான் சொன்னா அடுத்து நான் ஒன்லைனர் போவோம். படத்துல ஒன்லைனர்னு பார்த்தோம்னா விஜய் சேதுபதி ஒரு சாதாரணமான ஒரு சலூன் கடை வச்சிருக்கிற ஒரு ஆள். அவருக்கு வந்து ஒரு மகள் இருக்கு. அதுக்கு பிறகு ஒரு குப்பை தொட்டி காணா போகுதுன்னு போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுவார். நீங்க எல்லாம் யோசிப்பீங்க, என்னடா குப்பை தொட்டி காணாம போடுதுன்னு வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் நிக்கிறேன்.
குப்பை தொட்டி காணாம போகுது. அதுவும் இரும்புல செய்து ஒரு 300 ரூபா வரும்.
பழைய காலத்து குப்பை தொட்டி, அந்த 300 ரூபா குப்பை தொட்டிக்கு அவன் சொல்லுவான் 2 லட்சம் 3 லட்சம் வந்து பேமெண்ட் எல்லாம் பேசுவான் விஜய் சேதுபதி.
அப்படிதான் 300 ரூபா. என்னடா 3 லட்சம் வந்தா
அது வேற, அது கதைக்குள்ள போகுது. அதை வந்து நாங்க நிறைய டேர்ன் அண்ட் ட்விஸ்ட் இருக்கு, அங்கால நாங்க கதையை சொல்ல போல.
சொல்லவே மாட்டோம்.
அதுக்கு பிறகு என்ன நடக்குது, அதுக்கு பிறகு அந்த குப்பை தொட்டி கிடைச்சதா என்றதுதான் மீதி கதை.
கிடைச்சதா? ரைட்.
ஆனா அந்த குப்பை தொட்டிக்கு உள்ளே ஒரு மிகப்பெரிய ஒரு புதையல் இருக்கு.
புதையல் இருக்கு நிச்சயம் கதை.
அதான் இந்த படத்துல கதை. குப்பை தொட்டிக்குள்ள இருக்கிற புதையல் அந்த கதை. கட்டாயம் நீங்க பாருங்க. இப்ப நாங்க வந்து ஆக்டர்ஸ் எப்படி நடிச்சிருக்காங்கன்னு பார்ப்போம்.
ஆக்டர்ஸ் எனக்கு வந்து அப்படி ஸ்டார்ட்ல இருந்து போயிருக்கல, எனக்கு அந்த டக்குன்னு இம்ப்ரெஸ் ஆனதுண்டா நம்மளோட குணால்ட்ட ஃபேனா வேற வேற அந்த 6 அடி உயரத்துல அகலமா ஒருத்தர், அவர் தான் ஜோய்
உண்மைதான். நல்ல ஒரு ஜோயா மாதிரி வச்சுக்கிட்டு மச்சான் மாதிரி ஒடி வச்சிருக்கிறாள்.
கிட்டத்தட்ட அவரை மாதிரி நான் வச்சிருக்கிறேன், கொஞ்சம் வளர்த்துட்டு வரேன் அவ்வளவுதான்.
குணால ரிமெம்பர் பண்ற மாதிரி இப்ப எங்களோட விஜய் கோட்ல வந்து எங்களோட கேப்டனை வந்து ரிமெம்பர் பண்ற மாதிரி தான் இதுல வந்து குணால், இறந்து போன குணால் ஒரு சிறந்த ஒரு நடிகர்.
குணால்ட ஃபேன். கேப்டன் குணால் நடிகர்
அவரை ரிமெம்பர் பண்ற அவர்கிட்ட ஒரு ஃபேன் ஒருத்தர் நடிச்சிருப்பார்.
ஃபேன் ஒருத்தன் காமெடி வேற இல்ல.
அவர்கிட்ட காமெடி சீன் எல்லாம் ஒர்க் அவுட் ஆயிருக்கு, உண்மையா ஒர்க் அவுட் ஆகி நல்ல காமெடியா இருக்கு.
அப்புறம் நடிப்பு நரக்கன் விஜேஷ்.
எங்களோட நடிப்பு நரக்கம் விஜய் சேதுபதி மக்கள் செல்வன்.
ஸ்டார்டிங்ல வாங்க சும்மா கேஷுவலா போவோம், பல்ல திட்டுறது, சாப்பிடுறது, முடி வெட்டுறான்னு போய் கொண்டிருக்கோம்.
அதுதான்
அப்படியே போய் போய் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போக போகத்தான் அப்படியே நடிப்பும் விஸ்வரூபம் மட்டும் அப்படி இன்ட்ரோல ஒரு ருத்ர தாண்டவம் ஆடுறார்.
செகண்ட் ஹாஃப்ல ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் இருக்கு கட்டாயம். அதை நீங்க கட்டாயம் உங்களை பார்க்க அந்த கூஸ் பம்ப்ஸை நீங்க உணருவீங்க.
கூஸ் பம்ப்ஸ் இன்ட்ரோல ஒரு கூஸ் பம்ப்ஸ் வந்துடும்.
ஏனண்டா ஒரு சாதாரண ஒரு கஷுவலா தான் மச்சான் விஜய் சேதுபதி நடிக்கிறார். ஆனா எங்களுக்கு பார்க்க ஏதோ எங்களுக்கு ஒரு கஷ்டமா இருக்கு, கஷ்டப்பட்டு நடிக்கிற மாதிரி.
வாங்க ஏதோ கஷ்டப்பட்டு
ஆனா அவரை பார்க்க தெரியுது அந்த என்னடா அவ்வளவு பெரிய நடிப்பை கஷுவலா நடிச்சிட்டு போறாரு என்ற மாதிரி எங்களுக்கு இருக்கு பார்க்க.
இவ்வளவு நடிக்கிறானே.
அவ்வளவு விஷயம் உண்மையிலேயே அவர் ஒரு நடிப்பின் அரக்கனண்டே சொல்லலாம்.
மக்கள் செல்வன் அரக்கன் தான் மகாராஜா, நடிப்பின் மகாராஜா
நடிப்பின் மகாராஜா என்றே சொல்லலாம். அந்த வகையில விஜய் சேதுபதி தனக்கு கொடுத்த கேரக்டரை வேற லெவல் 100க்கு 100 100% அப்படியே ஃபேவரட்டா செய்திருக்கிறார்.
சிறப்பா பண்ணிட்டார்.
அடுத்தங்கட வில்லன் அனுராக் காஷிப்பை பற்றி சொல்லுங்க சார்.
அனுராக் அவரை பத்தி என்ன சொல்றது நாம? அவரை பார்த்தாண்டா அவர் வந்து பாலிவுட், அதாவது ஹிந்தியில பெரிய டிரெக்டர்.
பாலிவுட்ல ஒரு டைரக்டர் கூட.
அதுவும் சும்மா டிரெக்டர் இல்ல, நம்மளோட மணிரத்னம் மாதிரி அங்க அவரும் பெரிய ஆளாம். நாங்கள் அங்க ஹிந்தி தெரியாத நாங்க படம் பாக்குற குறைவு, தமிழ் டப்ல வந்தா இல்ல இங்கிலீஷ்ல வந்தா பாத்துடுவோம்.
அது நாங்க இந்த டப் பண்ண சில நல்ல படங்கள் பார்ப்போம்.
அப்ப அவர் இங்க வந்தாரு, கிட்டத்தட்ட இமைக்கா நொடியெல்லாம் இமைக்கா நொடிகள்
ஓ, இமைக்கா நொடிகள் அதுல ஒரு வில்லன் நடிச்சிருப்பார். வேற லெவல் அந்த கேரக்டரை பிளே பண்ணியிருப்பார்.
அந்த இருக்கு.
ஒரு சிறந்த வில்லனிசம் சொல்லலாம்.
அப்புறம் இமைக்கா நொடிகள் ஞாபகம் இல்லாதவர்களுக்கு நம்மளோட லியோல தளபதி டப்புன்னு போட்டுருவாரு.
லியோ, ஆனா லியோல மச்சான் அவரை படத்துக்கு உள்ள சேர்க்காம விட்டுருக்கலாம். வேண்டாம், அவர்கிட்ட கேரக்டர் வேல்யூ இல்லை. அவ்வளவு பெரிய நடிகரை கொண்டு ஒரு சின்ன சீனுக்கு கொண்டு டப்பான்னு போட்ட மாதிரி இருந்தது.
வெளியில டக்குன்னு போட்டுட்டார்.
ஆனா அந்த படத்தை யூஸ் பண்ணாலே விட்டுருக்கலாம்.
யூஸ் பண்ணார்
ஆனா அதுக்கெல்லாம் தீனி போடுற விதத்துல தான் இந்த மகாராஜா படத்துல வந்து அனுராக் இந்த நடிப்பு வேற லெவல், உண்மையாவே வேற லெவல்.
மகாராஜால அனுராக் வரல, உண்மை
அவர்கிட்ட கேரக்டர் வேற யாரும் கொடுத்து நடிப்பாங்களோன்னு தெரியாது, அப்படி ஒரு நடிப்பு.
தெரியல. இப்ப வந்து இதுல வந்து அந்த முக்கியமான விஷயம் என்னன்னா, அவர் வந்து ஒரு ஹிந்தி நடிகர், ஹிந்தி இயக்குனர், தமிழே தெரியாது.
தமிழே தெரியாது அவருக்கு
ஆனா பார்க்க ஏதோ பக்கத்து வீட்டுல இருக்கிற ஒரு அங்கிள் மாதிரி இருப்பாரு, அவ்வளவு கேஷுவலா.
அங்க மாதிரி.
அப்படி வந்து எங்களோட ஒன்றிணைஞ்சிருவாரு அனுராக் கஷ்யப்.
அடுத்த நட்டி.
அப்புறம் நட்டி நம்மட கர்ணன்ல வில்லன், அப்புறம் சதுரங்க வேட்டை ஹீரோ தீரன்,
சதுரங்க வேட்டை ஹீரோ. அதுல அந்த சொன்ன வசனம் மணி is அல்டிமேட்னு சொல்ற வசனம், அது வந்து எல்லாம் அது வந்து ஒரு பெரிய ஒரு ட்ரெண்ட் ஆயின வசனம்.
மணி is always ultimate
அந்த படமும் ஒரு எச் வினோத்தின் முதலாவது படம் சதுரங்க வேட்டை.
trending முதலாவது படம் நிச்சயமா.
எச் வினோத்தின் ஒரு வேற லெவல் ஒரு சிறந்த திரைப்படம். அதுல நடிச்சிருக்காரு. நம்ம வீட்டு பிள்ளை அந்த படத்துல நடிச்சிருக்கார்.
இல்ல நம்ம வீட்டு பிள்ளை அதுலயும் மாறாரு.
அவர் ஒரு நல்ல ஒரு சிறந்த ஒரு நடிகர் கூட.
அதோட அவர் வந்து ஒளிப்பதிவாளர் அப்படியா,
ஓ, சொல்லணும், அவர் முதல்ல சினிமோட்டோகிராஃபரா இருந்தார் மச்சான்.
சினிமாட்டோகிராஃபர். அதுவும்
சினிமோட்டோகிராஃபரா இருந்துதான் பிறகு பிறகு நடிப்புல இன்ட்ரெஸ்ட் காட்டி தான் ஒரு நடிகரா வந்த ஒரு ஆள்.
நடிகரான நட்டியும் நம்மட அனுராக்கும் சேர்ந்தே படம் பண்ணியிருக்காங்க அவங்க. கேங்ஸ் ஆஃப் பாரோ சம்திங் வடிவ தெரியல பாலிவுட்ல அப்படி படம் பண்ணிருக்காங்க.
பாலிவுட்ல நட்டி வந்து ஒரு சிறந்த ஒரு நடிகர், அது எல்லாருக்கும் உங்களுக்கு தெரியும். இந்த படத்திலேயும் வந்து ஒரு சிறந்த நடிப்பை வெளிப்படுத்திருக்கு. அதாவது முதல்ல வில்லனிசமாக காட்டி அதுக்கு பிறகு டேர்ன் அண்ட் டேர்ன் அண்ட் twist ஆகி அது
கேரக்டர் அந்த கதாபாத்திரத்தின் வளர்ச்சி அப்படியே போகுது, எல்லாருக்குமே இருக்கு.
வளர்ச்சி அதான் அது சொல்லுவாங்க.
ம்
அந்த பாயிண்ட் ஆஃப் வியூல அப்படியே படம் அப்படியே கீழே இருந்து டப்பான்னு ஒரு மேல போகும், அப்படி ஒரு இதாக தான் போகுது.
ம்
அடுத்தது வந்து எங்களோட மம்தா மோகன்தாஸ்.
மம்தா மோகன்தாஸ் நிச்சயமா.
அவ வந்து சிவப்பதிகாரம் என்ற விஷால்ட படத்துல பார்த்திருப்பீங்க.
ரைட். இதுல வந்து பிடி டீச்சரா?
விஷால்ட இதுல பிடி டீச்சரா வர, மற்றது மாதவன் குரு என்னால் அந்த படத்துலயும் வர.
இதுல பிடி டீச்சர். ம் குரு என்ன வராங்க
இதுல ஒரு பிடி டீச்சர் அவ கொடுத்த கேரக்டர் கொஞ்சம் என்றாலும் ஓகே, அந்த விஜய் சேதுபதி பிள்ளைக்கு ஒரு சப்போர்ட்டா ஒரு காட்டுறாங்க.
கொஞ்சம் நான் ஓகே. சப்போர்ட் ஆன ஒரு கேரக்டர்.
ஒரு முக்கியமான இந்த படத்துக்கு முக்கியமான கேரக்டர்னு சொல்லலாம்.
ம் ம்
அடுத்தது வந்து எங்க அபிராமி.
நம் அபிராமி எஸ் விருமாண்டி தானே இப்பவும் அப்படியே இருக்கிறாங்க.
அபிராமி என்ன மச்சான், ஓ இப்ப அப்படியே இருக்கிறான். இப்ப 2000ஆம் ஆண்டு அர்ஜுனோட வானவில் படத்துல அறிமுகமாயினான்.
அப்ப அப்படி இருந்தாங்க, அப்படி அதுதான்
2000ஆம் ஆண்டு அப்ப எப்படி இருந்தாவோ இப்ப அப்படியே இருக்கார்.
அப்படிதான் இருக்கிறார்.
விருமாண்டி மற்றது இன்னும் நிறைய படம் நடிச்ச மிடில் கிளாஸ் மாதவன், நிறைய படம் நடிச்ச அபிராமி இந்த படத்தை நடிச்சிருக்கு. அவன் கேரக்டரும் நல்ல ஒரு ஸ்ட்ராங். எங்க அனுராக் காஷிப்புக்கு மனைவியா நடிச்சிருக்கார்.
மனைவியா நடிச்சிருக்கிறார்
அடுத்தது வந்து எங்கட முனிஷ்காந்த் ராட்சசன்ல நடிச்சிருப்பார் அம்முன்ற அப்பாவா.
முனிஷ்காந்த் காமெடி. ஆமுன் அப்பா ரைட்.
அவர் தெரியும் தான் அவங்களோட நடிப்பு, நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
ம் மரகத நாணயம் விட்டான் அவ்வளவு.
மரகத நாணயம் அதெல்லாம் ஒரு இன்னொரு படம், நிறைய படங்கள் நடிச்சிருக்காரு. அவற்றை கேரக்டர் இதுக்கும் ஒரு காமெடியான ஒரு போலீஸ் தான் நல்லா இருக்கு.
ம்
அடுத்து எங்கட முக்கியம் ராட்சசன் இன்பராஜ்.
ராட்சச இன்பராஜ். இன்பராஜ் இன்பராஜ் என்ன சொல்றதுன்னா ராட்சசன்ல வேற வேற இன்பராஜ். அந்த பொம்பளை பிள்ளை பாலியல் தொல்லை, பாலியல் தொல்லை கேஸ்.
அதுல வந்து அதுதான் அதுல வந்து டோரச்சாத்துன்னு சொல்லி ஒரு சீன் வரும் தானே, அது மாதிரி இதுலயும் அவருக்கு ஒரு சீன் வருது.
ஆனா உண்டு அவரையே தூக்கி சாப்பிடுற மாதிரி ஒரு ஆள் இங்க இருக்கிற
ஓ அது நாங்கள் அந்த ட்விஸ்டை நான் உடைக்க மாட்டோம்.
உடைக்கவே மாட்டோம்.
அதுக்கும் மேல அதுக்கும் மேலேன்னு சொல்ற மாதிரி ஐ படத்துல அதுக்கும் மேல அதுக்கும் மேலேன்ற மாதிரி இதுலயும் ஒரு ஆக்டர் ஆள் இருக்கிறார்.
அதுக்கு ரைட் ஒரு ஆள் இருக்கிற.
ஒரு ஒரு கூஸ் பம்ப்ஸ் வர வில்லனிசம் என்று சொல்லலாம்.
ம் நிச்சயமா.
அந்த ஆளை நாங்க சொல்லல. நீங்க இந்த ஆள் தான் இப்படி நடிக்கிறாரோ, வந்தாதான் வில்லனா மெயினான ஆள் மாதிரியே காட்டுவாங்க.
ஓ அப்படியோ அப்படி ஒன்று ஆச்சரியம்.
அப்படித்தான் இந்த படத்துல அவரை அந்த பாத்திரத்தை வந்து வடிவமைச்சிருக்கிறாங்க.
ம்.